செங்கல்பட்டு மாவட்ட புதிய மாவட்ட ஆட்சியராக அருண்ராஜ் ஐஏஎஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். செங்கல்பட்டு மாவட்ட புதிய மாவட்ட ஆட்சியராக அருண்ராஜ் ஐஏஎஸ் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் பிரித்து மூன்றாவது ஆட்சியராக அருண்ராஜ் பொறுப்பேற்றுக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பயிற்சி ஆட்சியராகவும், பழனியில் சார் ஆட்சியராகவும், நிதித்துறையிலும், அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு எல்காட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தற்போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இங்கே வந்து கலெக்டராக இருக்காங்க. அது மாதிரி வந்து இங்கே டூரிசம்லாம் வந்து நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா டெவலப் பண்ணலாம். அப்புறம் இங்கே வந்து ஏரிகள் நிறைந்த மாவட்டம் செங்கல்பட்டு. அதனால் வந்து இந்த ஏரிகள்லாம் வந்து புனரமைக்கிறதுக்கும் ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்குண்டான என்ன வேலைகள் இருக்கோ அது வந்து நான் கண்டிப்பாக வந்து பண்ணுவேன். மக்கள் வந்து என்ன குறைகள் வந்து என்ன குறைகளாக இருந்தாலும் நேரடியாக வந்து என்னை அணுகுற மாதிரி வந்து இங்கே வந்து கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும். என்ன குறையாக இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை உடனே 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 சில விஷயங்கள் பண்ண முடியும். சில விஷயங்கள் வந்து நம்ம கவர்மெண்ட் ப்ரொசீஜர்லாம் வந்து ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் வந்து பண்ண முடியும். அதெல்லாம் வந்து அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி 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 கொடுப்போம். எதெல்லாம் என்னெல்லாம் விஷயங்கள் வந்து உடனே பண்ண முடியுமோ அதை வந்து உடனே வந்து பண்ணி கொடுத்துருவோம். எளிதாக வந்து அணுகிற மாதிரி வந்து கலெக்டர் ஆஃபீஸ் செயல்படும்.
டிஸ்ட்ரிக்ட் ஸ்டடி பண்ணியிருக்கீங்களா? இதுக்கப்புறம் தான் ஸ்டடி பண்ண ஆரம்பிக்க போறீங்களா?
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துலேயே காஞ்சிபுரம் மாவட்டம் பயிற்சி ஆட்சியராக வந்து இங்கே வந்து நான் பணி புரிஞ்சிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து பயிற்சி பெற்றதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான். அதனால் வந்து அந்த சமயத்திலே நான் பல இடங்களுக்கு வந்து நான் சுற்றி பார்த்துருக்கேன், பல இடங்கள் வந்து போயிருக்கேன். ஸோ வந்து அதுக்கப்புறம் பல பதவிகளில் வந்து நான் வந்து செயல்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பழனி சப் கலெக்டராக இருந்திருக்கேன். தமிழ்நாடு அரசு நிதித்துறையில் வந்து பணியாற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ எல்காட் தொழில்நுட்பத்துறையில் வந்து பணியாற்றிருக்கேன். இப்போ வந்து கலெக்டர். அதனால் வந்து இதெல்லாம் வந்து நான் பயிற்சியிலே வந்து பல இடங்களை வந்து பார்த்துருக்கேன். இப்போவும் வந்து நம்ம கலெக்டராக இருக்கும்போது ஒரு ஒன்று ரெண்டு மாதம் எல்லா வெவ்வேறு இடங்கள் போயிட்டு ஸ்டடி பண்ணிவிட்டு நல்லா ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நல்ல நல்ல வேலைகள் வந்து செய்வோம்.